வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெங்களூரில் லேடிஸ் ஹாஸ்டலில் ஒரு பொண்ணை கத்தியால் குத்தி கொலை செய்ததை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். கடந்த செவ்வாய்க்கிழமை இரவு பதினோரு மணி இருக்கும். லேடிஸ் ஹாஸ்டலுக்கு வெளியில் வாட்ச்மேன் இல்லை, கையில் ஒரு பேக்கோட ஒருத்தன் வரான். ரிசப்ஷனில் இருக்கிறவங்கக்கிட்ட ஃபுட்டு ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறான். அவங்க கதவை திறந்து விடுறாங்க. ஒரு ரூமுக்கு முன்னாடி போய் கதவை தட்டுறான். ஒரு பொண்ணு கதவை திறக்கிறாங்க. அந்த பெண்ணோட முடியை பிடிச்சி இழுத்து வெளியே இழுத்துக்கிட்டு வந்து கத்தியால் குத்திட்டு கழுத்தையும் அறுத்துட்டு கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாமல் அவன் வெளியில் போகிறான். பெண்ணோட அலறல் சத்தம் கேட்டு மற்ற அறையில் இருக்கிற பெண்கள் எல்லாம் வெளியில் வராங்க. எல்லா பெண்களும் தூரம் நின்றுக்கிட்டு பார்க்குறாங்களே தவிர யாருமே கிட்ட போகலை. பாதிக்கப்பட்ட பெண் உட்காந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதில் இருக்கிற ஒரு பெண் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸ் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுறாங்க. போலீஸ் வர வரைக்கும் அந்த பெண்கள் எல்லாம் கிட்ட கூட போய் பார்க்கல. கிட்ட போய் பார்த்துருக்கலாம், தண்ணி குடிக்க கொடுத்துருக்கலாம். கொஞ்சம் கூட மனிதாபிமானம் இல்லாமல் இருந்திருக்காங்க. போலீஸ் வந்து ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த பெண் இறந்துட்டதா சொல்கிறாங்க. யார் இவன், எதுக்காக இந்த பெண்ணை கொடூரமாக கொல்றான்? லேடிஸ் ஹாஸ்டல் வாட்ச்மேன் எங்கே? போலீஸ் விசாரிக்கிறாங்க. விசாரணையில் பல விஷயங்கள் தெரிய வருது. கொலையாளியோட பெயர் அபிஷேக். மத்திய பிரதேசம் போபால் அவனுடைய சொந்த ஊர். கரிம் கரிமா என்கிற பெண் மகாராஷ்டிராவிலிருந்து வேலைக்காக பெங்களூர் வந்திருக்காங்க. கரிமா லேடிஸ் ஹாஸ்டலில் தங்கி வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போது கரிமாவிற்கும் அபிஷேக்கும் காதலர்களாக இருந்திருக்காங்க. அபிஷேக் தொடர்ந்து வேலைக்கு போகாமல் இருந்திருக்கான். இதனால் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வருது. அதனால் பேசுறதில்ல, பார்க்கறதில்ல. இதனால் கோபத்தில் இருந்திருக்கான். அவனுடைய வெறித்தனத்துக்கு பலியானது கரிமா இல்லை, கரிமாவோட ஃப்ரெண்ட் கிருத்தி குமாரி என்கிற பெண் தான். கிருத்திகா குமார் யாருன்னா, கரிமாவும் கிருத்திகாவும் ஒரே இடத்துல வேலை செய்கிறாங்க. ஒரே ஹாஸ்டலில் ஒரே ரூமில் தங்கியிருக்காங்க. இவங்க காதலுக்கு முதல்ல கிருத்திகா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. முதல்ல வேறு வேறு ஹாஸ்டலில் தங்கி இருந்திருக்காங்க. அந்த ஹாஸ்டலில் அபிஷேக்கை கிருத்திகா தன்னுடைய அண்ணன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அவன் ஹாஸ்டலுக்கு வரத்துக்கு அனுமதிச்சிருக்காங்க. அவன் சரியில்லைன்னு தெரிஞ்சதும் கரிமா அவன் கூட பேசுகிறதையும் பார்க்கறதையும் தவிர்த்திருக்காங்க. ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல. அதனால் ஹாஸ்டலுக்கு நேராகவே வந்து கரிமாவை சத்தம் போட்டு திட்டியிருக்கான். கரிமா கிருத்திகா கிட்ட என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க. அவனுக்கு தெரியாமல் வேறு ஹாஸ்டலுக்கு போயிடலாம்னு கிருத்திகா சொல்லி ரெண்டு பேரும் வேறு ஹாஸ்டலுக்கு போயிட்டதாகவும் ஃபோன் நம்பரும் மாற்றிட்டதாகவும் விசாரணையில் தெரிய வருது. தன்னை விட்டு கரிமா பிரிஞ்சதுக்கு கிருத்திகா தான் காரணம்னு கிருத்திகாவை கொலை பண்ணியிருக்கான். கிருத்திகாவும் மகாராஷ்டிராவிலிருந்து தான் இங்கே வந்து வேலை பார்க்குறாங்க. ஊரை விட்டு வந்து வேலை பார்க்குற பெண்கள் ரொம்ப உஷாராக இருக்கணும். இந்த மாதிரி ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டதால் அப்பாவி பொண்ணு செத்தே போச்சு. அவன் கொலை பண்ணிவிட்டு சொந்த ஊருக்கு போயிட்டான். போலீஸ் அவனை பிடிச்சிட்டு வந்துட்டாங்க. அந்த பெண்ணோட அப்பா அம்மாவை நினச்சாதான் ரொம்ப பாவமாக இருக்குது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.